Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது? நம்ம pandiyan கதிரை அழைச்சிக்கிட்டு வராம வெறுங்கையோட வீட்டுக்கு திரும்புறாங்க. நம்ம பழனியும் pandiyan மட்டும் தான் வராங்க. saravanan உம் senthilும் வந்து நம்ம kathir சொன்ன இடத்துக்கு தேடி போறாங்க அந்த பொண்ணை. இங்க நம்ம gomathi வந்ததும் வராததுமா வந்து எங்க kathir அப்படின்னு சொல்லி விசாரிக்க கதிரை விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, கதிரை போட்டு அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம gomathi பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம raajiயையும் அழைச்சிக்கிட்டு போயிட்டு கதிரை எப்படியாச்சும் விட சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் தான் ஏற்கனவே நம்ம சக்திவேல் கிட்ட காசு வாங்கிட்டாராட்டுக்கு ஆப்போசிட்டாவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இப்ப இன்னும் 1 மணி நேரத்துல அந்த பொண்ணு கிடைக்கலன்னா உங்க குடும்பத்தையே தூக்கி உள்ளார வச்சிருவேன், ஆம்பளைன்னு பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா அதட்டி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க அந்த பொண்ணு வந்துருது. நம்ம saravanan உம் senthilும் தான் அந்த பொண்ணை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வந்த உடனே அந்த போலீஸ் மறுபடியும் ஆமா இப்ப உன் தம்பி அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன உடனே தான் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வரீங்களா அப்படின்னு அப்பையும் தப்பா தான் அந்த இன்ஸ்பெக்டர் பேசுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அந்த பொண்ணு நடந்த உண்மையை எல்லாமே சொல்லிடுது. இப்ப pandiyan கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு போலீஸை பார்த்து. யாயா, என் பையன் அப்படி சொல்றான், அப்ப சொல்லியும் அந்த பொண்ணை எப்படி காப்பாத்தணும்னு நோக்கப்படாம நீங்க ஆக்ஷன் எடுக்காம என் பிள்ளைய அடிக்கிறதுலயே குறியா இருந்திருக்கீங்கல்ல அப்படின்னு இன்ஸ்பெக்டரை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. பொளக்கறது மட்டும் விட்டுட்டாப்புல. ஸோ ஒரு கேஸ் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? kathir மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லை, கதிரை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் அந்த போலீஸால. போலீஸ் வந்து அப்படியே சைலண்ட் ஆயிட்டாப்புல. இப்ப கதிரை அழைச்சிக்கிட்டு வராங்க. கதிருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிச்சிருக்கிறாங்க. முகம் ஃபுல்லா காயமா இருக்கு, இது நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்ல, கடத்திக்கிட்டு போன அந்த 2 பசங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சோ எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கறத காமிக்கல. நம்ம kathir வந்து கொண்டு போய் விட்டாப்ல இல்லையா, விட்டதுக்கு அப்புறம் பின்னாடியே வந்து வேன்ல வந்து அந்த பொண்ணை கடத்தி இருக்கிறாங்க அந்த 2 பேரும். சோ இதை தான் பிளாஷ்பேக்ல வேறையா காமிக்கிறாங்க. சோ இப்ப பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கதிரை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. இங்க நம்ம சக்திவேலுக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா கதிரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. இப்ப வீட்டுக்கு வந்த உடனே நம்ம gomathi ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்ச உடனே நம்ம கதிரை அழைச்சிக்கிட்டு pandiyan ஆப்போசிட்ல தான் போறாரு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.